ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
130வது அரசியலமைப்பு திருத்தம், அதுல குற்றம் செய்ததாக முதலமைச்சர், பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் யார் கைது செய்யப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவங்க வெளியில வரலன்னா பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள், உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள்ங்கிறது அதனுடைய சாரமாக இருக்குது. 30 நாள் கைது, 30 நாளைக்குள்ள வெளியில வரணும், வெளியில வரலன்னா ஆட்டோமேட்டிக்கா பதவி போயிடும் அப்படின்னு சொல்லுது இந்த சட்ட திருத்தம். அதை நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அவங்களுடைய ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறதாகவும் தெரியுது. இப்போது ஏன் இந்த சட்டம் வருதுங்கிற ஒரு கேள்வியும் ரொம்ப கொடூரமான ஒரு தன்மை இதுக்குள்ள இருக்குதா? அப்போசிஷன் எல்லாருமே ரொம்ப கடுமையான அறிக்கை விட்டுருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினும் மிக தெளிவாக மிக கடுமையாக இந்த ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் கேள்விப்பட்டது சிபிஐ வந்து இப்படிப்பட்ட ஒரு ப்ரப்போசலை சில வருடங்களுக்கு முன்னாலேயே அனுப்புனாங்க. ஆனா அது இது வரைக்கும் கன்சிடர் பண்ணப்படல. இப்ப திடீர்னு சொல்லி தூசி தட்டி எழுப்பி இதை அவசர அவசரமா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். சிபிஐயோ அல்லது வேறு யாரோ இவங்க அனுப்பியிருந்தாங்கன்னா, அரசுக்கு இந்த ஆலோசனை சொல்லியிருந்தாங்கன்னா, இத்தனை வருஷங்களாக பயன்படுத்தாமல் இருந்தது இப்ப பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத ஏன் இந்த தருணத்தில் ஏன் அப்படிங்கிற கேள்வி வந்து வருது.
ஏன்?
இந்த தருணத்தில் ஏன் அப்படின்னா அட்டென்ஷன் டைவர்ட்டிங் தான். ஏன்னா ராகுல் காந்தி வந்து முதல்ல கொளுத்தி போட்டார் இந்த மகேந்திரபுரால வந்து எப்படிப்பட்ட முறைகள் நடந்திருக்கின்றன என்று எனக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன அப்படின்னு சொல்லி 1 லட்சத்துக்கு மேல போலி வாக்காளர்கள் அப்படின்னு வந்து கொளுத்தி போட்டாரு. அதுல I think தேர்தல் ஆணையம் அதை சரியா ஹேண்டில் பண்ணல. அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி பண்ணாம இவங்க தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ 7 நாளைக்குள்ள நீ பிரமாணம் போடு, இல்லை என்றால் பொது மன்னிப்பு கேட்க வேண்டியதெல்லாம் அரசியல்வாதியுடைய பாஷை. அதை நம்முடைய இவரை தலைமை தேர்தல் ஆணையரே அது மாதிரிலாம் பேசினாரு. அவங்க எதிர்பார்த்த முடிவு வந்து இதுக்கு வரல. ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு மேல எதிர்பார்த்த முடிவு வரல. இதுக்கிடையில் ராகுல் காந்தி வந்து ஒரு யாத்திரையை ஆரம்பிச்சிட்டாரு. ராகுல் காந்தியுடைய முந்தின யாத்திரை வந்து பாரத் ஜோடோ வந்து மிகப்பெரிய வெற்றிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் கிடையாது. அப்போ இதையும் பத்தி அவங்க வந்து பயப்பட தான் செய்வாங்க. இந்த இப்போ உதாரணமா காஷ்மீர்ல வந்து அவர் போனார்னா அவங்க என்ன சொன்னாங்க, இது எல்லா இடத்துலயும் ஒரு வரவேற்பு இருக்கிறத பார்த்துட்டு காஷ்மீர்ல போனா தீவிரவாதிகளுடைய அட்டாக் வந்துடும் உங்களுக்கு, அதனால நீங்க வரக்கூடாதுன்னு.
அவர் வரட்டும், தீவிரவாதி என்னை அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் போனதுனால அவருக்கு வரவேற்பு கூடுச்சு. இப்ப ராகுல் காந்தி எழுப்பின கேள்விகள்னால என்ன ஆகுதுன்னா, இத்தகைய வரவேற்பெல்லாம் அப்ப ஓட்டா தான் மாறிச்சா, ஓட்டா மாறினதை தான் என்னமோ பண்ணி கலைச்சி விட்டாங்களா அப்படின்னு மக்கள் மனதில் வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா 70 தொகுதிகளுக்கு மேல் இப்படிப்பட்ட முறைகேடு நடந்திருக்கிறது. இந்த முறைகேடு மட்டும் நடைபெறாமல் இருந்திருந்தால் Modi அவர்கள் பிரதமராக வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா ராகுல் காந்தி வந்து சொல்லிட்டாரு. அப்போ பீகார்ல வந்து SIR பத்தி சுப்ரீம் கோர்ட் வந்து அது உண்மையாக பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து it has expressed its displeasure. அவங்க அந்த மாதிரி உத்தரவு போட்டாங்கன்னு என்ன அர்த்தம்னா, என்ன நீங்க எப்படிப்பட்ட நிலைமையில இருக்க வேண்டியவங்க எப்படி நடத்திக்கிட்டு இருக்கீங்க தேர்தல் ஆணையத்தை அப்படின்னு கேட்காம கேட்டாங்க. நீங்க அந்த 65 லட்சம் பேரையும் வந்து நீக்கின லிஸ்ட்டை போடுங்கன்னு மட்டும் சொல்லல, ஒவ்வொரு வாக்காளரையும் எதுக்காக நீக்கினீர்கள்ங்கிற காரணத்தை சொல்லி நீங்க போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள்ல நம்பிக்கை இல்லை, இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்திருக்காது. எல்லா விதத்திலையும் வந்து இவங்களுக்கு வந்து இப்ப வந்து சோதனை காலமா இருக்கு. அப்ப இந்த நேரத்துல மக்கள் இதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து நம்ம இவரு கவிஞர் மேத்தா சொன்னார்ல, புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை சிலிர்க்கும் புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடாது. அதனால வந்து அட்டென்ஷன் டைவர்ஷனா தூசி தட்டி இந்த ஆக்டை உடனடியாக கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் அதான் இம்மீடியட். அதாவது ஆல்வேஸ் டூ காசு சொல்லுவோம், உடனடி காரணம், நீண்ட கால திட்ட காரணம். உடனடி காரணம் வந்து அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணணும். நீண்ட கால திட்டம் என்னன்னா ஒரு நாடு ஒரு கட்சி, அடுத்து ஒரு மொழி, இது மாதிரி போகும். இப்ப ஒரு கட்சின்னு கொண்டு வர்றதுக்கு இதை பயன்படுத்தலாம், நிச்சயமா பயன்படுத்தலாம்.
உடனடி காரணம் அப்படிங்கிறது இந்த வாக்கு திருட்டு தொடர்பாக தேர்தல் ஆணையம் மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு நிற்குது. அந்த சூழல்ல எது நடந்தாலும் கவர்மெண்டே லெஜிட்டிமேட் இல்லை அப்படிங்கிற உணர்வு வருது. அதிலிருந்து மக்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம் அப்படின்னு, உடனடி நோக்கம் அப்படின்னு சொல்றீங்க சார். இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிகளை அல்லது கருத்து மாறுபாடு கொண்டவர்களை 30 நாளைக்கு உள்ள தள்ளிட்டு அவர்களை டிஸ்மிஸ் பண்றது அப்படிங்கிறது பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டை சுத்தி வளைச்சு அடிக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு பார்வை வருது. இதுவும் கிட்டத்தட்ட அந்த இல்லெஜிட்டிமேட்டா கிடைச்ச அதிகாரத்தை லெஜிட்டிமேட் ஆக்குறதுக்கான முயற்சி அப்படிங்கிறதையும் அப்படி பார்க்க முடியாதா? களத்துல நான் மட்டுமே இருப்பது, களத்துல எனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் அகற்றி விடுவது அப்படிங்கிறது அதுக்குள்ள இல்லையா?
இல்ல இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது நான் என்ன சொன்னேன், நீண்ட கால திட்டம் என்பது ஒரு நாடு ஒரு கட்சி ஆட்சி.
ஒரு கட்சி ஆட்சி மட்டும்தான் இருக்கும்.
அதான் அதான் நீண்ட காலம்ங்கிறது ரொம்ப தொலைதூரத்துல இருக்கா, அதுவே பக்கத்துல இருக்காங்கிறது தானே சார் நெருக்கடியாக இருக்குது.
இப்ப இதை பாராளுமன்றத்துடைய ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. ஸ்டாண்டிங் கமிட்டியில் மெஜாரிட்டி வந்து யாரு?
அவங்கதான்.
BJP சேர்ந்தவங்க தான்.
ஆமா.
இது இந்த சிஏ எல்லாம் பத்தி அவங்க என்ன சொன்னாங்க? எதிர்கட்சிக்காரங்க வந்து நாங்க சொன்ன ஒரு திருத்தத்தை கூட ஏத்துக்கலங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி இங்கேயும் பண்ணிட்டு அந்த சட்டமாக்குவாங்க. சந்திரபாபு நாயுடு வந்து சத்தம் போடாமல் ஏற்றுக்கொள்ளார் கொண்டார் என்றால் ஜனநாயகத்தை இப்போது புதைகுழியில் தள்ளியவர்களுக்கு உதவியவருங்கிற மகத்தான பேர் அவருக்கு கிடைக்கும். இது ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜுடிஷியல் ரிவ்யூ வந்து சில கேள்விகள் கேட்கப்படும். அதாவது இந்த சட்டம் வந்து ப்ராசிக்யூட்டர் பிகம்ஸ் அ ஜட்ஜ்,
ப்ராசிக்யூட்டர்னா ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கிறவங்க கூட ப்ராசிக்யூட்டர்,
குற்றம் சாட்டுபவர். ஆமா, இன்னும் சொல்ல போனா the police becomes a prosecutor and judge.
Judge.
அதான் இங்க நடக்க போகுது சார், அதுதான் நடக்க போகுது. அப்போ இது
அதாவது இவ Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 கோடி பேர் அப்படின்னு சொன்னா அந்த 6 கோடி பேரை விட அந்த ஒரு காவல்துறை அதிகாரி வந்து வலிமை வாய்ந்தவராக மாறிடுறாரு.
ஆமா, இப்ப
அவர் ஒரு 30 நாளைக்கு முதலமைச்சரை அல்லது ஒரு அமைச்சரை தூக்கி போட்டாருன்னா முடியாது, அது கதை முடிஞ்சது.
காரியம் முடிஞ்சது.
நீங்க ஆளுநருக்கு அமைச்சரை நீக்கும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, நாங்க சாதாரண அதிகாரிக்கு கூட கொண்டு வந்துருவோம்னு அர்த்தமா அதுக்கு?
சாதாரண அதிகாரி சப் இன்ஸ்பெக்டர் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இப்ப இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, சட்டம் சரியானதா தவறானதாங்கிறதே மிகப்பெரிய விவாதத்திற்கு உட்பட்டது.
உட்பட்டது.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களுடைய போக்கு என்ன, இது இன்னும் முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
முக்கியமா.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்க யாரு? இந்த ஒன்றிய அரசு தான். இந்த ஒன்றிய அரசு வந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? அஜித் பவார் மேல 68,000 கோடி ஊழல் நினைக்கிறேன் அவர் மேல சுமத்துனது இந்த BJP தான். அடுத்து அவர் வந்து சரத்பவார் கட்சியை உடைச்சிட்டு இங்க வந்து ஜாயின் பண்ண உடனே அந்த கேஸையே வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, டிராப் பண்ணிட்டாங்க. அடுத்து ஹேமந்த் பிஸ்வாசா அந்த இதுல அசாம் சீஃப் மினிஸ்டர், அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்த போது பெரிய ஊழல் குற்றம் செய்யறது, பெரிய ஊழல்வாதின்னு சொன்னது இவங்க தான்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அவர் வந்து BJP சிஎம் உட்காந்துருக்காரு. அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த பழைய கேஸ் எல்லாம் என்னாச்சுன்னு தெரியாது. எங்க ஊருக்காரு பெங்கால்ல முகுல் ராய் டிஎம்சியில இருந்தாரு. அவர் மேல சிபிஐ வந்து சம்மன் போட்டு கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு விட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து BJP யில சேர்ந்துட்டாரு. BJP யில சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த வழக்கு என்னாச்சு? முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னா, அந்த வழக்கு க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. க்ளோஸ் பண்ண தேவையில்லைன்னா க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. க்ளோஸ் பண்ணாமலே வச்சிருப்பாங்க. அது ஒரு பயமுறுத்துறதுக்கான ஒரு ஆயுதமா வந்து வச்சிருப்பாங்க. எங்களை விட்டு ஏதாவது கலாட்டா பண்ணி சரி இந்த வழக்கு. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சத்யபால் மாலிக், JNK கவர்னரா இருந்தார். அவர் மேல ஒரு சிபிஐ கேஸ் பதிவு பண்ணப்பட்டிருந்தது. ஆனா அதை பத்தி எந்த விசாரணை நடக்கல. ஏன்னா அது ரொம்ப ரிமோட்டா தான் அவர் வந்து சிபிஐல வந்து ஏதாவது குற்றம் சாட்ட முடியும் அப்படிங்கிறது அந்த வழக்குடைய சாராம்சம்.
இவர் வந்து என்ன சொன்னாரு, இந்த பஹல்காமுக்கு முன்னாடி நடந்ததுல நம்முடைய சிஆர்பிஎஃப் ஜவான்ஸ் எல்லாம் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளால. அந்த அந்நேரம் வந்து இவர் வந்து சொன்னார், நான் கவர்னரா இருந்த அந்த நேரத்துல நான் வந்து சொன்னேன், அவங்கள பை ரோடு கூட்டு போகாதீங்க, அது வந்து தீவிரவாதிகள் சூழ்ந்திருக்கிற ஒரு இடம், பை ஏர் தான் போகணும் அப்படின்னு நான் சொன்னதை மீறினாங்க. அதனால it is a failure of the home ministry and the intelligence bureau அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாரு. உடனடியா அன்னைக்கு சாயந்தரமே சிபிஐ அவர் வீட்டுக்கு போயிடுச்சு. அத்தனை நாளும் சில ஆண்டுகளாக எதுவுமே கவலைப்படாமல் இருந்த வழக்கு உயிர்ப்பு பெற்று விட்டது. இதுதான் இவங்களுடைய இன்றைய வரலாறு. அப்போ இவங்க இப்படி ஒரு சட்டம் வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இதுல ஜாயின் பண்ணிட்டாருன்னா, BJP யில ஜாயின் பண்ணிட்டாருன்னா சரி, ஜாயின் பண்ணலையா 30 நாள் உள்ள வச்சுட்டு போ, வீட்டுக்கு போன்னு அனுப்புவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டுமா? இப்ப செந்தில் பாலாஜி வழக்கு எடுங்க. செந்தில் பாலாஜி குற்றமற்றவரா குற்றம் செய்தவங்க தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றம். நான் அவரை பத்தி இந்த மாதிரி இதுவும் சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி ஒப்பீனியன் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கார், தான் நிரபராதி நிரூபிக்கணும், நிரூபிக்க முடியல ஜெயிலுக்கு போகணும். அது வந்து நீதிமன்றம் தான் அது தீர்ப்பு சொல்லணும். அதற்கான அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்க, அவரை கூப்பிட்டு வச்சு 18 மணி நேரமும் 19 மணி நேரமும் ஈடி விசாரிச்சாங்க. நெஞ்சு வலிச்சது, நெஞ்சு வலியே டிராமான்னு சொன்னாங்க. இவங்க டாக்டர்ஸ் வந்து மருத்துவ பரிசோதனை பண்ணி கடைசியில் அவருக்கு பைபாஸ் சர்ஜரி போற அளவுக்கு ஆச்சு. அது உண்மைதான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க கடைசியில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றது கோர்ட்டுக்கு போனாங்கல்ல, அந்த குற்றப்பத்திரிகைன்னு இவங்க சொன்னது சில ஆண்டுகளுக்கு முன்னால் anti corruption and vigilance department police directorate of Tamilnadu government என்ன சொல்லியிருந்தாங்களோ, என்ன ஆவணங்களை கொடுத்திருந்தாங்களோ அதையே தான் கொடுத்தாங்க. நான் கேட்கிறேன், அப்ப 18 மணி நேரம் என்ன செஞ்சீங்க, என்ன விசாரிச்சீங்க, என்ன புதுசா கண்டுபிடிச்சீங்க? அதுக்கப்புறம் அதை காரணமாக காட்டி அவர் வந்து ஜெயிலில் எத்தனை நாள் வச்சிருந்தீங்க, ஜாமீன் கொடுக்க விடாம ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஜெயிலில் வச்சிருந்தீங்க. இப்ப இந்த மாதிரி நேரத்துல என்ன ஆகும், அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து மந்திரி பதவி பறி போயிடும். சரி, கோர்ட் வந்து ஒருத்தர்ட்ட சொல்லுது, you are morally not doing the right thing in continuing in பவர்னு சொன்னாங்கன்னா கோர்ட்டு சொல்றது வந்து கவனிக்கப்பட வேண்டியது. ஏன்னா கோர்ட்டுக்கு வந்து லீகல் அத்தாரிட்டி மட்டும் இல்லை, மக்கள் கோர்ட்டுக்கு வந்து மாரல் அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்க. கோர்ட்டுக்கு மட்டும்தானா? ஒரு காலத்துல நம்முடைய அரசியல்வாதிகள் கொடுத்திருந்தாங்க. ஜவஹர்லால் நேருக்கு அந்த மாரல் அத்தாரிட்டி இருந்தது, லால் பகதூர் சாஸ்திரிக்கு அந்த மாரல் அத்தாரிட்டி இருந்தது, காமராஜுக்கு அந்த மாரல் அத்தாரிட்டி இருந்தது, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு அந்த மாரல் அத்தாரிட்டி இருந்தது. 50ஸ்ல வந்து எப்படி இருந்ததோ ஜனநாயகத்தின் மேல் மக்களுக்கு இருந்த மரியாதை, இது 1950க்கு மேல எந்த மரியாதை இருந்ததோ அது 21st செஞ்சுரியில கிடையாது. உலகம் பூரா, இங்க மட்டும் இல்லை. ஜனநாயகம் வந்த பின்னால் ஜனநாயகத்தை கையில் இருப்பவர்கள் சீரழிக்கிறார்கள். பாருங்க, என்கவுண்டர் பார்த்தோம்னா கைதட்டுறாங்க ஜனங்கள்லாம். என்கவுண்டர் சரியா? ஃபால்ஸ் என்கவுண்டர் தான் நடக்குது, கைதட்டுறாங்க. ஏன்? இந்த நாட்டுல நீதி செத்துருச்சு, இம்மீடியட் ஜஸ்டிஸ் கிடைக்காது. அதனால இன்னைக்கு ஜனங்களுக்கு வந்து இதை பார்த்தோம்னா ஒரு உற்சாகம் வரலாம், சரியா போட்டாயா 30 நாள் போ வீட்டுக்கு, இதுதான் லாய்க்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடைசியில என்ன நடக்கும்? கடைசியில் நடப்பது என்னன்னா, ஒரு கட்சி தன்னுடைய கட்சி வியாபாம் ஊழல், அதை பத்தி வெளியில ஒரு செய்தி வந்ததா? சரி, 7.5 லட்சம் கோடி அளவிற்கு தவறுகள் நடந்திருக்கின்றன அப்படின்னு சிஏஜி அறிக்கை சொல்லுச்சு. அதை பத்தி யார் வேலை விசாரிச்சாங்களா? அதை பத்தி கவர்மெண்ட்ல அப்ப இவங்களுடைய போக்கு என்ன? நாங்க இங்க வந்து உட்காந்துருக்கோம், என்ன வேணாலும் செய்வோம், அது எங்களுக்கு எதிராக இருக்கியா, ஒரு நீ வந்து அடக்கிறதுக்கான ஆயுதம் எங்க கையில இருக்கு, அந்த ஆயுதத்தை பயன்படுத்துவோம். இது வரைக்கும் அப்படி பயன்படுத்தி இருக்காங்க. அப்போ இந்த சட்டம் மிக மிக தவறான ஒரு சட்டம்.
எதிர்கட்சி தலைவர்களுக்கு மட்டும் அல்லது முதலமைச்சர்களுக்கும் மாநில அமைச்சர்களுக்கும் மட்டும்னு நாங்க கொண்டு வரலையே சார், பிரதமரையும் உள்ளிட்டு தானே நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க சட்டத்தை முழுமையாக படிக்காம, சட்டத்திட்டத்தை முழுமையாக படிக்காம எதிர்கட்சி தலைவர்களுக்காக மட்டுமே கொண்டு வந்த மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு ஊடக விவாதங்கள்ல சொல்றாங்களே, அதை எப்படி?
நான் சுருக்கமா ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வந்து பினராயி வந்து கேரளா வந்து சிஎம் இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கார். அது Tamilnadu ல ஸ்டாலின் வந்து சிஎம் இருக்காரு. இந்த கேரள காவல்துறையோ அல்லது தமிழக காவல்துறையோ தங்களுடைய சீஃப் மினிஸ்டர் மேல கேஸ் கொண்டு வருவாங்களா? அரெஸ்ட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ பிரதம மந்திரி மேல வந்து இது பண்ணுவாங்களா? இடியும் சிபிஐயும் அவர் மேல கேஸ் போடுவாங்களா? அல்லது கேஸ் போடுறாங்க, நீதிமன்றத்துக்கு போச்சு, நீதிமன்றம் வந்து சிபிஐ கேஸ் சொல்லலாம், ஆர்டர் கொடுக்கலாம், this should be filed as a case and CBI should enquiry into it. அப்படியா சிபிஐ என்கொயரி பண்ணாலும் பிரதம மந்திரி அரெஸ்ட் பண்ணுவாங்களா? அப்ப எங்க கையில அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தை நாங்க பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணி மற்றவங்களை அடக்குமுறையில் வச்சிருப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்டம் தான். அதாவது ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறது வந்து என்னது? You are considered innocent until proved guilty அப்படிங்கிறது தான் அடிப்படை தத்துவம். ஆனா இந்த அடிப்படை தத்துவம் இங்க மீறப்படுகிறது. நான் உன் மேல ஒரு கேஸ் போடுறேன், கேஸ் போட்டு உன்னை உள்ள வச்சிடுறேன், உள்ள வச்சுட்டு கோர்ட்ல போய் இல்ல அவர் பேரை பாருங்க, இந்த இப்ப கோர்ட்ல என்ன வேணாலும் சொல்லலாம். கோர்ட் வந்து பல சமயங்கள்ல சில நீதிமன்றங்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு கிடைக்கின்ற ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் முடிவுகள் எடுக்க முடியும். அப்ப ஆதாரங்கள் சொல்லி சொல்றது பின்னாடி வந்து பொய்ன்னு புருவாகலாம். செயின்ட் கிட்ஸ் உங்களுக்கு நினைவு இருக்கும், விபி சிங் பையன் வந்து நிறைய லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஆதாரங்களை கொண்டு வந்தாங்க.
ஆமா
அவர் விபி சிங் உடனே இந்த ஆதாரம் பொய்ன்னு அவர் சொல்லலை. அவர் சொன்னாரு, இந்த ஆதாரம் பொய்ன்னு நான் சொன்னேன்னா ஏன் சொல்றீங்கன்னா இதை இந்த ஆதாரம் பொய்ன்னு நான் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்த ஆதாரம் பொய்ன்னு சொன்னேன்னா உடனடியா இதே மாதிரி தான் போஃபர்ஸ் ஆதாரமும் பொய் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நான் இந்த ஆதாரம் பொய்ன்னு சொல்லலை, இதை விசாரிங்கன்னு சொல்றேன். அதான் சொன்னாரு. விசாரிக்கும் போது அதுக்கு ஆதாரமே இல்லாம எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுன்னு தெரிஞ்சது. இப்போ ஒரு மிகப்பெரிய ஆதாரங்கள்னு கோர்ட்ல கொண்டு வந்து கொடுத்த உடனே கோர்ட்டு முதல்ல என்ன சொல்லும், இந்த ஆதாரங்கள்லாம் இருக்கு, இது மேல விசாரணை, அதனால இப்ப நான் ஜாமீன் கொடுக்க முடியாது, இதை பத்தி ஜாமீனை பத்தி ஒரு விசாரணை நான் எடுத்துக்கிறேன். அப்ப அந்த விசாரணை சமயத்துல அந்த ஆதாரங்கள் தவறுன்னு சொல்லி இவங்க கொண்டு வரலாம், யாருமே குற்றம் சாட்டப்பட்டவர்களோ அவர்கள். அதுக்கு நாட்கள் 30 நாளைக்கு மேல எடுக்கும். எந்த கோர்ட்ல முக்கியமான கேஸ்ல 30 நாளைக்கு கூட கொடுத்துருக்காங்க.
ரைட் சார், நீங்க சொல்ற எல்லா நியாயத்தையும் ஏத்துக்கிறோம் சார். 30 நாள் குறைவுன்னு சொல்லுங்க, அதை புரிஞ்சுக்க முடியுது. 100 நாள்னு வச்சுக்குவோமா அப்படின்னு கேக்குறாங்களே அடுத்தாப்புல.
அதாவது குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் குற்றம் புரிந்தவருக்கும் இடையில ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. இப்ப நீங்க 30 நாள் வச்சிருந்தாலும் சரி, 300 நாள் வச்சிருந்தாலும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான்.
குற்றம் புரிந்தவர் என்று தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டிய அளவுக்கு கேஸை ஒழுங்கா நடவடிக்கை எடுக்க வேண்டியது நீங்க. எந்த கேஸையும் உருப்படியா நடத்த மாட்டீங்க. 5000 சொச்சம் கேஸ் இருந்தது. பேபி வந்து நீ சொல்லியிருக்காரு, பேபி எம்பி வந்து சொல்லியிருக்காரு, 5000 சொச்சம் கேஸ் இருந்தது. அதுல 38 கேஸா நீங்க நீதிமன்றத்துல வந்து சார்ஜ் ஷீட் பண்ணி கொண்டு வரீங்க, கன்விக்ஷன் வாங்கியிருக்கீங்க. லெஸ் தென் 1% ஈடிக்கு சொல்லியிருக்காரு. உண்மையா இல்லையா?
அதுல நீங்க சொல்றது குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவரை நிரபராதின்னு பாக்குறது தான் இயற்கை நீதி. ஆனா இந்த 30 நாள் சிறை தண்டனைங்கிறது அதனுடைய எண்டு வரைக்கும் காத்திருக்காது. சீக்கிரமே தண்டனையை கொடுத்து பல அநீதிகளுக்கு இடம் வகுக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க சார். என்ன காரணத்துக்காக இந்த இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டிய தேவை அவர்களுக்கு வருது
அதாவது நீதிமன்றத்துல கூட தங்களுக்கு நீதி கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்தினால இருக்கலாம். நீதிமன்றம் வந்து நம்ம அதான் இப்ப அதான் சார் நடக்குது. இப்ப சொன்னேன்ல, 5000 சொச்சம் கேஸ்ல இடி கேஸ்ல 38 பேருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்கன்னா நீதிமன்றம் வந்து வழங்கப்படுகின்ற சாட்சியங்களின் அடிப்படையில் நீதி ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க போதுமான ஆதாரம் கொண்டு வரல. என்ன சொல்ல போனா பல வழக்குல வந்து எதிர்கட்சிகள் என்ன சொல்ல, ஆதாரம் இருந்தா தானே ஆதாரம் கொண்டு வருவாங்கன்னு கேட்கறாங்க.
கேக்குறாங்க.
ஆமா, அந்த நேரத்துல எதையாவது சொல்லி எங்களை உள்ள வச்சிடுறாங்க. ஏன் இவரு deputy chief minister of Delhi எத்தனை நாள் உள்ள வச்சிருந்தாங்க?
வருடக்கணக்கா வச்சிருந்தாங்க.
வருடக்கணக்கில் வச்சிருந்தாங்கல்ல.
இது முதலமைச்சருடைய அறிக்கை வந்து தெளிவாக இருக்கு சார். ஒரு முழுமையான அரசியல் பார்வையோட அது வெளிப்பட்டதாக இருக்கு, சுருக்கமாகவும் இருக்கு. 30 நாள் கைதுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை எந்த விசாரணையும் நீதிமன்ற தண்டிப்பும் தண்டனையும் இல்லாமலேயே பதவி நீக்கம் செய்யலாம். பாஜக கிட்டத்தட்ட தான் வைத்ததுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வர்றாங்க. வாக்குகளை திருடு, போட்டியாளர்களுடைய குரலை ஒடுக்கு, மாநிலங்களை நசுக்கு, இப்படித்தான் சர்வாதிகாரங்கள் தொடங்குகின்றன அப்படின்னு சொல்றார். அது சர்வாதிகாரம்னு சொல்றது சரியா, எதேச்சதிகாரம்னு சொல்றது சரியா, பாசிசம்னு சொல்றது சரியா, நவ பாசிசம்னு சொல்றது சரியாங்கிற விவாதங்கள்லாம் இந்த நொடியில தேவையில்லை. இப்போது தேவை ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவதுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அந்த காலையும் அவரு கொடுக்கிறாரு. ஜனநாயகத்தினுடைய வேர்லயே வெண்ணி ஊத்தி தாக்குறாங்க. அதனால India வை ஒரு சர்வாதிகார நாடாக மாற்றக்கூடிய இந்த முயற்சிக்கு எதிராக அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட வேண்டும்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு சார்.
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதை அவங்க எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, அடுத்து எல்லா எதிர்கட்சிகளையும் ஜனங்கள்கிட்ட வந்து பாத்தீங்களா, குற்றம் செஞ்சவங்களை வந்து அந்த பதவியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்க முயற்சி பண்றோம், இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப பாத்தீங்களா அது கூடாதுங்க, அப்ப இவங்க எல்லாம் குற்றம் புரிஞ்சவங்க தானே அப்படின்னு கொண்டு வருவாங்க.
அப்படிதான் கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே அது வர்றாங்க. நீங்க ஏன் பயப்படுறீங்க? தப்பு செய்தவங்க தானே பயப்படணும், நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அரசியல் அறியாதவர்கள் அல்லது அரசியலை புதிதாக வந்து பார்ப்பவர்களுக்கு இந்த மாதிரி சட்டங்களின் பின்னால இருக்கக்கூடிய ஆபத்து என்னங்கிறதே அவங்களுக்கு புரியலன்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. அவங்க சொல்ற இன்னொரு விஷயம், அந்த பிரதமரையும் உள்ளடக்கி தானே இருக்கு, எதுக்காக நீங்க எதிர்க்கிறீங்க? பிரதமர் மேல கேஸ் வந்ததுனாலும் அவரு 30 நாள் உள்ள இருந்தாலும் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார் தானே அப்படின்னு பிரதமரை தவிர்த்துட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அவர் சர்வாதிகாரி ஆகிறாருன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்டா முன்வைக்கிறாங்க.
இவங்க இவ்வளவு தூரத்துக்கு மாரலி இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சட்டம்னு நினைச்சாங்கன்னா ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொண்டு வரட்டுமே. இதற்கு முன்னாலே இருந்த அரசியல்வாதி அமைச்சர்களுக்கும் இது கட்டுப்படுத்துன்னு சொன்னா அமித்ஷாவுக்கு உடனடியாக பதவி போயிருமே. ஒரு 30 நாளைக்கு மேல உள்ள இருந்தா கொண்டு வருவாங்களா?
எப்போ மேல உள்ள ஆமா,
கொண்டு வருவாங்களா?
அது கொண்டு வர மாட்டாங்க. எந்த சூழல் அப்படிங்கிறது ரொம்ப அலாமிங்கா இருக்கு சார். ஏற்கனவே சித்தார்த் வரதராஜன், தி வயர், கரண் தாப்பர் ரெண்டு பேர் மேலேயும் செடிஷன் சார்ஜஸ் போட்டிருக்காங்கிற செய்தியும்
ம், ஆமா ஆமா.
பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. அது பெரிய ஊடகங்கள்ல பெரிய அளவுல வரல, ஆனா அப்படி படிப்படியா சமூக ஊடகங்கள்ல அந்த செய்தி வேகமாக பரவி
பெரிய ஊடகங்கள்ல பெரிய அளவுல வரலங்கிறது பெரிய ஊடகங்கள் எவ்வளவு கீழ்த்தரமான நிலைமை போயிட்டாங்கன்னு காமிக்குது. நக்கீரன் மேல இது மாதிரி ஒரு வழக்கு தொடர்வதற்கு முயற்சி நடந்தது. ஹிந்து jenraam வந்து அந்த கூட்டத்துல போய் நின்னார்.
நின்னாரு, நீதிமன்றத்துக்கே போய் நின்னாரு.
ஆமா, போயிட்டு இருந்தார். அப்ப பத்திரிகை சுதந்திரம் காக்கப்பட வேண்டும், அது சின்ன பத்திரிகை பெரிய பத்திரிகை, அந்த தார்மீக நெறியில இருந்து அவர் கொஞ்சம் கூட நழுவாம இருந்தார். இன்னைக்கும் ஹிந்து பத்திரிகை வந்து இந்த எடிட்டோரியல் பாருங்க, இந்த இவர் வந்து என்னென்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்காரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு வரிசையா எழுதியிருக்காங்க.
இருக்கு.
ஆனா மற்ற பத்திரிகைகள்லாம் வந்து
இதுல முதலமைச்சர் சொல்ற அடுத்த விஷயமும் இதே தான் சார். இது சைமல்டேனியஸா ONOE அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கக்கூடிய தன்னுடைய அரசியல் எதிரிகள் மேல பொய் வழக்குகளை புனைந்து எந்த விசாரணையும் எந்த தீர்ப்பும் இல்லாமலேயே 30 நாள் கைதுல தூக்கி வீசிடலாம் அப்படின்னு ஒரு வழி பண்ணுது இந்த அரசு அப்படின்னு அந்த சட்டத்தை பற்றி முதலமைச்சர் சொல்றாரு. அங்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாரும் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றிய கருத்தாய்வுகள்ல கருத்து சொல்றத இடங்கள்ல அவங்க வந்து அசம்பிளி சட்டப்பேரவையினுடைய தேர்தலை தள்ளி வைக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு வழங்குவதன் மூலமாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருந்து இந்த தாக்குதல்கள் வருது.
ஆமா
அதனால இதை ஜஸ்ட் லைக் that தனித்தனி பிரச்சனைகளாக பார்க்க முடியாதோ அப்படிங்கிற எண்ணமும் வருது. அது சரியா?
சரிதான். அதாவது இதெல்லாம் திட்டமிட்டு தான் இவங்க வந்து செய்யறாங்க.
அதாவது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், இது ஆத்திர கோலம் அவசர கோலத்துல செய்யல. உதாரணமா JNK article 370 abrogation அப்படிங்கிறது வந்து இவர் பிரதம மந்திரி வந்து பண்ணிடல.
செய்யல,
அது வந்து அந்த ஆர்டிகிள் 370 வந்ததுல இருந்து, வந்த நாள்ல இருந்து RSS கேட்கிறாங்க அதை.
கேக்குறாங்க.
அப்ப அத்தனை ஆண்டு கால திட்டங்கள் என்று நிறைவேற்றப்படுகின்றன அவங்களுடைய ஆட்சி வந்தோடனே. அப்ப அவங்களுடைய ஆட்சியில வந்து இன்னும் சில திட்டங்களும் அவங்களுக்கு மனசுல இருக்கு. இப்ப இது வந்து கோல்வால்கர் அவங்களுடைய ஆசிரியருடைய பிதாமகர் வந்து என்ன சொன்னாரு, இது வந்தபோது நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்தபோது முதல்ல மூவர்ண கொடியை எதிர்த்தாங்க. மூணுங்கிறதே நாம் தப்பான நம்பரு, இந்த மூணு வர்ணமும் தப்பு அப்படின்னு தேசிய கொடியவே வந்து அவங்க வந்து ஏத்துக்காம இருந்தவங்க. அடுத்து இந்திய அரசியல் சட்டத்தை பத்தி அவங்க என்ன சொன்னாங்க, கோல்வால்கர் சொன்னது வந்து சாகு KR Narayan வந்து அட்வைசரா இருந்தார், இதுல பார்லிமெண்ட்ரி ஆபீசர். அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த கான்ஸ்டியூஷன் வந்து இந்த இந்திய அரசியல் சட்டம் சுவிட்சர்லாண்டுடைய கான்ஸ்டியூஷனுடைய ப்ரொவிஷன்ஸை வச்சுக்கிறாங்க, அமெரிக்காவுடைய கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் வச்சுக்கிறாங்க, இங்கிலாந்துடைய கான்ஸ்டியூஷன் ப்ரொவிஷன் வச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டு தர்ம நெறிமுறை மனுஸ்மிருதியை பத்தி இவங்க பேசவே மாட்டேங்கிறாங்களேன்னு அவர் எழுதினார். மனுஸ்மிருதி என்ன சொல்லியிருக்கு, சூத்திரன் வந்து படிக்கணும்னு சொல்லி நினைச்சான்னா அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு எழுதியிருக்க, உண்டா இல்லையா சொல்லுங்க.
இந்த இடத்துல சரத்பவார் சொன்னதாக சில நாட்களுக்கு முன்னால நாம பேசினது நினைவுக்கு வருது சார். UAPA சில ஆக்டிவிஸ்டுகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது. PMLA அரசியல்வாதிகள்ல ஒரு செக்மெண்ட்டை தனக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை வீழ்த்துவதற்கு PMLA பயன்படுத்தப்படுகிறது. செடிஷன்லா சித்தார்த் வரதராஜன் மாதிரியான பத்திரிகையாளர்களை, கரண் தாப்பர் மாதிரியான நெறியாளர்களை வீழ்த்துறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த 130வது திருத்தம் வந்து முதலமைச்சர்கள் லெவல்ல இருக்கக்கூடிய தலைவர்களையும் உடனடியாக ஆட்சி அதிகாரத்தையே கைப்பற்றுவதற்கு உடனடியாக வழிவகுக்கக்கூடிய வகையில இது வருது. குடிமை சமூகத்தை ஒடுக்குவதற்கு அந்த பொது பாதுகாப்பு சட்டம்னு மகாராஷ்டிரால கொண்டு வந்த சட்டங்களை சரத்பவார் சொல்லும் போது இதெல்லாம் சொன்னாரு. ஆக எல்லா வகையிலையும் ஜனநாயகம் நெரிக்கப்படுகிறது அப்படிங்கிற இடத்துக்கு தான் வர வேண்டியது இருக்கு. இதை India கூட்டணி கட்சிகள்ல சில கட்சிகள், குறிப்பாக ராகுல் காந்தி, முதலமைச்சர் MKStalin, Tejashwi, Mamata Banerjee to some extent, இவங்க எல்லாரும் தீவிரமாக அந்த களத்தை புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். வேறு சிலர் அந்த உணர்வு மட்டத்துல கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இது எந்த மாதிரி டெவலப் ஆகும், ஆக வேண்டும் அப்படின்னு பாக்குறீங்க?
நாட்டில் உள்ள எல்லா கட்சியும் இதற்கு எதிர்த்து குரல் கொடுக்கணும். நாட்டில் உள்ள சிவில் சொசைட்டிஸ் எதிர்த்து குரல் கொடுக்கணும். முக்கியமாக இந்த நாட்டின் ஊடகங்கள், the fourth pillar of democracy, இதை பற்றின விவரங்களை மக்கள்கிட்ட சொல்லணும். எதிர்த்து குரல் கொடுக்கறது மட்டும் இல்லை, இதனுடைய ஆபத்து என்னன்னு மக்கள்கிட்ட சொல்லணும். எல்லாம் நடக்கணும்.
இதெல்லாம் நடக்கணும். ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. வணக்கம்.